ஒரு மணி நேரத்துக்கு நீ எவ்வளோ வாங்குற?
Two thousand.
உள்ளவா உக்காரு.
ம். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன்.
ஆ, எடுத்துட்டு வரேன். ம், இந்தா. ஆ, ரூமுக்கு போகலாமா?
ம், போலாம்.
ஆ வா. நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து. ம். ஆ. ஹ. ம். ம்.
சரி, பணம் கொடுங்க சார், நான் கிளம்பணும்.
முதல்ல வந்து உக்காருமா, அப்புறம் போகலாம்.
இல்லை சார், நான் கிளம்பணும்.
ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அமௌண்ட்டு தரேன், வாங்கிட்டு போ.
Okay sir.
ம். ஆ. நான் எப்பேற்பட்ட ஆளு, என்கிட்டயே வா காசு கேட்குற நீ? ம் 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 ம். அடச்ச. ஆ ஆ, இந்த ரெண்டாயிரம் நமக்கு. ம், ம். ம். ஆச்சா?
ம். சார், காசு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
ஆ ஆ ம் ம். இந்தா.
சரி சார், வரேன். Thanks.
சந்தோஷமா போயிட்டு வா. ஆ.
ஆ. ம், ரெண்டாயிரம் ரூபா லாபம். Happy plus. S, இது மாரி ஒரு பத்து பேர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓ, எங்க? ஐயோ, ஏன் இருபதாயிரத்தை ஆட்டையை போட்டு போயிட்டாளே. ஐயோ ஐயோ ஐயோ, போச்சே. நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அமௌண்ட்டு தரேன்.
ஓகே.
ஆ.